Golden Temple சீக்கிய மதத்தை ஃபாலோ பண்ற எல்லா சீக்கியர்களுக்குமே பொதுவான புகழ்பெற்ற மிக பெரிய ஒரு வழிபாட்டு தலம் தாங்க இது. இது எங்க இருக்குன்னா Punjab மாகாணத்துல Amritsar அப்படின்ற ஊர்ல தாங்க இருக்கு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப். இதுதான் நுழைவு வாயில். நுழைவதற்கு முன்னாடி கால் ரெண்டையும் கழுவிட்டு தான் உள்ள போகணும். கட்டாயமா பேண்ட் போட்டிருக்கணுங்க. நீங்க shorts போட்டிருந்தீங்கன்னா உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. தலையில ஒரு டர்பனும் அணிஞ்சிருக்கணும். உள்ள நுழைஞ்ச உடனே பெரிய குளம், ஹோலி வாட்டர் சரோவர்னு சொல்றாங்க. இதுல சுத்தம் பண்ணிட்டு தான் நடுவுல இருக்க கோல்டன் டெம்பிள்குள்ள போறாங்க. 750 கிலோகிராம் சுத்தமான தங்கத்தினால இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. உண்மையிலேயே பார்க்க பிரமிப்பா இருக்குங்க. எல்லா மதத்துல உள்ளவங்களும் உள்ள போய் பார்க்க அனுமதி உண்டு. ஆனா நம்ம Dress கவர்ச்சியாகவோ ஆடை குறைவாகவோ இருக்கக்கூடாது. அதே மாதிரி கணவன் மனைவியோ ஆண் பெண் நண்பர்கள் வந்தாலும் கையை கோத்துட்டு உள்ள போக கூடாது. அதே மாதிரி நீங்க இரவு நேரத்துல வந்தீங்கன்னா விசேஷ விளக்குகள் மூலமாக அந்த கோல்டன் டெம்பிள் அப்படியே மின்னுங்க. இந்த இடத்த பார்த்து ரசிச்சதுல ரொம்ப சந்தோஷங்க.